உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு கதையை யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு கதையா பார்த்தீங்கன்னா இந்த கதை அப்படிங்கிறது இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கதையில நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வேற்றுகிரகவாசிகள் குழந்தைகளை ஏன் கடத்துறாங்க, எதுக்கு கடத்துறாங்க, குழந்தைகளை என்ன பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அதற்கு ஹீரோ வந்து காப்பாத்துறதுக்கு என்ன பண்றான் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையை தான் வந்து இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ நிச்சயமா வந்து அட்டகாசமா இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வந்து கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வயசான தாத்தாவை வந்து காமிக்கிறாங்க. இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயசுக்கு மேலேயே வந்து இருக்கும்.
அந்த தாத்தா ஏதோ ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. டைம் டிராவல் மிஷினை கண்டுபிடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதை டெஸ்ட் பண்றதுக்கு இப்போ ஒரு பட்டனை கிளிக் பண்றாரு. அதுல ஏறி உட்கார்றாரு. ஒரே வெளிச்சம். அதுல ஏறி உட்கார்ந்த உடனே அவர் வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிறதுனால வந்து அந்த வெளிச்சம் வெளியே வந்து யாருக்குமே வந்து தெரியல. இப்ப டைம் டிராவல் பண்றதுக்கு இன்னொரு பட்டனை வந்து கிளிக் பண்றாரு. அந்த பட்டன் கிளிக் பண்ணதும் மிகப்பெரிய இன்னும் லைட்டா இருந்த வெளிச்சம் இன்னும் பிரம்மாண்டமாகுது. பிரம்மாண்டமான உடனே வந்து அந்த வீட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த கரண்ட் வந்து கட் ஆகி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒரு இருட்டா மாறிடுது. அதுக்கப்புறம் ஒரு வெளிச்சம் வருது. அந்த வெளிச்சம் வரும்போது அந்த இடத்துல வந்து அந்த டைம் டிராவல் மிஷின் அந்த இடத்துல வந்து இல்லை. இப்பதான் நமக்கு கதையே ஆரம்பிக்குது. கொஞ்சம் வருஷம் கழிச்சு இப்ப வந்து காமிக்கிறாங்க. ஒரு நாள் இரவு பன்னிரெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்துல அமாவாசை இருட்டுல மின்கம்பத்துல ஒரு விளக்கு கூட எரியல. ரொம்பவே இருட்டா இருந்துச்சு. வெளியில ஒருத்தர் கூட வந்து நடமாடல. நம்ம பார்க்கும் இந்த இடம் பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கிராமம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை தான் வந்து காமிக்கிறாங்க. ஹீரோவுக்கு வயிறு சரியில்லை. அதனால வந்து இந்த நைட் நேரத்துல அவர் வந்து வெளியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு. இப்படி போகும் பொழுது பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரர் வந்து ஒரு திண்ணையில வந்து உட்கார்ந்துருக்காரு. ஹீரோ வந்து சொம்பு தூக்கிட்டு போறதை வந்து பாக்குறாரு. ஏன்னா அந்த காலத்துல வந்து சொம்பு தூக்கிட்டு தானே போவாங்க. அதை வந்து பாக்குறாரு. பக்கத்து வீட்டுக்காரரும் வந்து கேலி பண்றாரு. என்னப்பா ஹோமம் கீமம் பண்ண போறியா, சொம்பு தூக்கிட்டு கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்றாரு. ஹீரோ வந்து அதை ஒன்றும் கண்டுக்கல. அவன் பேசக்கூடிய நிலைமையிலேயே இல்லை. உடனே அங்கிருந்து ஸ்பீடா வந்து போயிடுறான். இப்போ வந்து ஹீரோவுக்கு ஒரு சில விசித்திரமான விஷயங்கள் வந்து வானத்துல வந்து தெரியுது. அது என்னன்னு பார்த்தா அஷ்ட சக்கரம் சொல்லக்கூடிய ஒரு சக்கரம் மாதிரி வடிவத்துல வந்து வானத்துல வந்து வந்து போறதை பாக்குறான். அந்த நேரத்துல சுமார் ஒரு பன்னிரெண்டு மணி கிட்டக்க இருக்கும். அந்த நேரத்துல என்னடா இது வித்தியாசமா இருக்கே அப்படிங்கிறத பாக்குறோம். அதற்கு அப்புறம் வந்து கடிகார முற்கள் வந்து யாருக்குமே நகரல. அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடிய வீடுகள் இருக்கக்கூடிய அந்த முள் கடிகாரங்கள் வந்து நகரவே இல்லை. அப்படியே பன்னெண்டு மணியே நிக்குது. எல்லாருமே தூங்கி இருக்கிறதுனால இதை வந்து கவனிக்கல. நெக்ஸ்ட் வந்து அடுத்த நாள் என்ன நடக்குது, மக்கள் அனைவரும் வந்து கடிகாரத்தை வந்து பாக்குறாங்க. காலையில எந்திரிச்சோடனே கடிகார முற்கள் நகராம இருக்கிறத பார்த்து பயந்து போறாங்க. எல்லார் வீட்லயுமே வந்து சின்ன பேட்டரி கடிகாரம் தான் அந்த காலத்துல வந்து இருந்திருக்கு. ஒரு சில பேர் கீ கொடுத்து கடிகாரம் வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க கடிகாரம் எல்லாமே கரெக்டா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இதுல பேட்டரி யூஸ் பண்ணக்கூடிய கடிகாரங்கள் மட்டுமே வந்து அப்படியே வந்து நின்றுருக்கு. கடையில பேட்டரி வாங்க கூட்டம் வந்து அலமோதுது. பேட்டரியே கடையில இல்லை. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த இஷ்யூ வந்து போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து வீட்டில் இப்போ போயிட்டு பேட்டரியை மாட்டுறாங்க. பேட்டரியை மாட்டினாலும் வந்து அந்த கடிகாரம் வந்து ஓட மாட்டேங்குது. உடனே இது சம்பந்தமா வந்து காவல்துறைக்கு ஒரு புகார் வந்து அளிக்கப்படுது. விண்கலம் உள்ள இடத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரம் வரைய வந்து இந்த கடிகாரங்கள் அப்படிங்கிறது முட்கள் பன்னிரெண்டு மணியிலேயே வந்து நிற்கிது. எல்லாருமே வந்து இந்த கடிகாரம் தயாரிச்ச கம்பெனிக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நீங்க தயாரிச்ச கடிகாரம் வந்து சரியில்லை, அதனால நாங்க வந்து இந்த கம்பெனி மேல வந்து புகார் கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சில பேர் வந்து கிளம்பிட்டாங்க. உடனே அனைவரின் வீட்லையும் வாசல்லையும் வந்து ஒரு சில பேர் பயந்துருவாங்க இல்லையா, என்னடா நடந்துச்சு. கிராமப்புறங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வேப்பிலையை வந்து வாசல் வந்து கட்டுவாங்க, மஞ்சள் தெளிச்சு கோலம் போடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அமாவாசையமா என்னமோ நடக்குது அப்படிங்கிறத மக்கள் வந்து உணர்ந்தாங்க. ஹீரோ உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த இடத்துல அஷ்டச்சக்கரம் மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து காலையில வந்து போறாரு. போய் வந்து பாக்குறாரு. அப்படி பார்க்கும் பொழுது அவருக்கு எந்த ஒரு விஷயமும் பாத்தீங்கன்னா தெரியல. ஏன்னா காலையில போய் பாக்குறாரு, நார்மலா எப்பவுமே இருக்கிறது போலதான் வந்து இருக்கு. அந்த விண்கலம் இருந்ததற்கான அடையாளமே இப்ப வந்து அவருக்கு தெரியல. உடனே வந்து அமெரிக்கா, துபாய், வெளிநாடுல உள்ள ஒவ்வொரு நபருக்கும் வந்து அவர் கால் பண்ணி தொடர்பு கொள்றாரு. அங்கேயும் ஒரு சில இடங்கள்ல இதே மாதிரி விஷயங்கள் நடந்ததா வந்து தெரிய வருது. கடிகாரம் பன்னிரெண்டு மணியிலேயே அப்படியே நிக்குது, அது நகராமவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க நண்பர்களும் வந்து தெரிவிக்கிறாங்க. அப்போதுதான் ஹீரோவுக்கு இன்னொரு விஷயம் வந்து கவனிக்கிறாரு. இது டிசம்பர் மாசம், அதுவும் பன்னிரெண்டாம் தேதி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. இந்த விண்கலம் இவனுக்கு தென்பட்டது எப்படி அப்படிங்கிறதும் இவனுக்கு வந்து தெரியல. ஏன்னா வேற யாருமே பார்க்கல, இந்த ஹீரோ மட்டும் தான் வந்து அந்த ஏலியன்ஸ் வந்து அந்த விண்கலத்தை வந்து பார்த்துருக்கான். இப்படியே அடுத்த நாள் வந்து ஆகுது. அப்படி ஆகும்போது அடுத்த நாள் காலையில திரும்ப அதே இடத்துக்கு வந்து போறான். இப்பதான் வந்து ஒரு சில விசித்திரமான விஷயத்த வந்து ஹீரோ வந்து பார்க்குறான். பறவைகள் வந்து வானத்துல பறக்கும்போது நட்சத்திர வடிவுல வந்து பறந்துகிட்டு இருக்கு. என்னடா இது, ஒரு போதும் இந்த மாதிரி பறந்தது இல்லையே, பறவைகள் பறக்கும் டிசைன் டிசைனா அது வந்து பறக்கும் போது பறக்கும், ஆனா அந்த நட்சத்திர வடிவுல வந்து இதுவரைய பறந்தது இல்லை அப்படிங்கிறத பாக்குறான். அனைத்தும் கூட்டமாக பாத்தீங்கன்னா இந்த ஸ்டார் வடிவத்துல அஞ்சு முனைகள் கொண்ட ஸ்டார் வடிவத்துல வந்து பறந்துகிட்டு இருக்கு. ஹீரோவுக்கு வந்து சமிக்கைகள் ஏதோ கொடுக்குற மாதிரியே அவனுக்கு வந்து தெரியுது. டெய்லி பாத்தீங்கன்னா ரெண்டு நாளா அதே விஷயமே தொடர்ந்து நடக்குது. அதே இடத்துல அந்த பறவைகள் வந்து ஸ்டார் வடிவத்துல வந்து பறந்துகிட்டு இருக்கு. அதுவும் அதே மதியம் பன்னிரெண்டு மணிக்கு வந்து இந்த விஷயம் வந்து நடக்குது. நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு அந்த இடத்துல வெளிச்சம் தென்படுத்து, மதியம் பன்னிரெண்டு மணிக்கு இந்த பறவைகள் வந்து ஸ்டார் வடிவத்துல வந்து பறந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்துல ஒரு விமானம் வந்து அந்த பறவை போகுது பாத்தீங்கன்னா அதுக்கு நடுவே வந்து போக பாக்குது. அதுக்கு நடுவே போன உடனே அந்த விமானமே வந்து மாயமாயிருது. விமானம் எங்கடா போச்சு அப்படிங்கிறத தேட வேண்டிய சூழ்நிலையில வந்து எல்லாருமே வந்து தள்ளப்படுறாங்க. ஹீரோ மட்டும் இதை வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கான். என்னமோ வித்தியாசமா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத கவனிச்சுக்கிட்டு இருக்கான். அடுத்த நாள் வந்து டிவிலையும் சோசியல் மீடியாலையும் பாத்தீங்கன்னா இதை பத்தின பேச்சு தான். காலையில டிவிலையும் இதே நியூஸ் தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஹீரோவுக்கு தெரியும் தரையில ஒரு பிரச்சனை நடந்தா அதை ஈஸியா கண்டுபிடிச்சு அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஆனா இது நடக்கிறது பாத்தீங்கன்னா வானத்துல நடக்குது, அதை கண்டுபிடிப்பது கொஞ்சம் வந்து கஷ்டம்தான் அப்படிங்கிறத ஹீரோ வந்து தெரிஞ்சுக்கிறான். கடைசியா வந்து ஹெலிகாப்டர் மூலமாக வந்து இந்த தொலைந்து போன விமானத்தை கண்டுபிடிப்பதற்காக ஒரு குழு வந்து புறப்படுது. விமானம் காணாமல் போன அந்த இடத்துக்கு பக்கத்துல வந்து வட்டமடிக்குது. அந்த இடத்துல எந்த ஒரு தடயமும் அவங்களுக்கு வந்து கிடைக்கல. ஹீரோவுக்கு ஏற்கனவே தெரியும் அது ஒரு வேற்று கிரக விண்கலம் அப்படிங்கிறது. தினமும் ஹீரோ வந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கான். தினமும் நைட்டு பன்னெண்டு மணியில ஸ்டார் வடிவத்துல வெளிச்சம் உண்டாகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணிக்கு பாத்தீங்கன்னா ஸ்டார் வடிவத்துல வந்து பறப்பதை வந்து ஹீரோ பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ஹீரோவுக்கு ஆனா ஒரு விஷயம் வந்து புரியவே இல்லை, ஏன் நைட்டு டயத்துல அது வந்து மின்னுது, அதே மாதிரி காலையில இந்த பறவைகள் அந்த இடத்துல ஸ்டார் வடிவத்துல இருக்கு அப்படிங்கிறது ஹீரோவுக்கு வந்து தெரியல. உடனே இப்ப ஹீரோ வந்து ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சுட்டான். இது போன்ற இதற்கு முன் நடந்திருக்கா அப்படிங்கிறத தேடி வந்து இவனுடைய பயணத்தை வந்து தொடங்குறான். ஆமா, இதே மாதிரி வந்து ஒரு முறை வந்து நடந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறாவது வருஷம் இது போன்ற ஒரு நிலைமை வந்து மக்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. அதுவும் இன்னையிலிருந்து ஒரு நூறு வருடங்களுக்கு முன் நடந்ததாக வந்து சொல்றாங்க. ஒரு இதை பார்த்து செய்தித்தாளையும் வந்து சொல்லியிருக்காரு. அந்த இடமும் இந்த இடமும் ஒரே இடமா இருப்பதும் பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருப்பதாக வந்து ஹீரோ வந்து தெரிவிக்கிறான். அதே மாதிரி இவங்களுடைய தாத்தா இதை எல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சிருப்பாரு. அது எல்லாமே வந்து இந்த வீடியோ எண்டுக்குள்ள உங்களுக்கு எல்லா விஷயமுமே வந்து தெரிய வரும். அப்போ நிச்சயமா ஏதோ இந்த விஷயத்துக்கும் இந்த இடத்துக்கும் இப்ப நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் ஒரு தொடர்பு இருப்பதை வந்து ஹீரோ வந்து தெரிஞ்சுக்கிறான். அப்போதுதான் வந்து மீண்டும் ஒரு அதிர்ச்சி செய்தி அப்படிங்கிறது வெளியே வருது. சிட்டியில் பல்வேறு இடங்கள்ல வந்து இரவுல குழந்தைகள் காணாமல் போவதாக வந்து போலீசாருக்கு வந்து புகார் அப்படிங்கிறது வந்த வண்ணம் இருக்கு. இது வந்து இங்க மட்டும் நடக்கல, உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி திடீர் திடீர் என்று நடந்துகிட்டு இருக்கிறதா வந்து ஒரு நியூஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. இதுவரை வந்து தொண்ணூத்தி ஆறு குழந்தைகள் வந்து காணாமல் போனதா வந்து புகார்கள் அப்படிங்கிறது மாவட்ட ஆட்சியருக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது தொடர்பாக வந்து விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வந்து செய்தியில வந்து நியூஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. ஹீரோ அனைத்து செய்திகளையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ஒரு புறம் வந்து சமூக வலைதளங்கள்ல அவர் அவருக்கு பாத்தீங்கன்னா ஒரு கதையை வந்து அடிச்சு விடுறாங்க. ஒருவர் வந்து மாஃபியா கும்பலின் வேலை என்றும் மற்றொருவர் குழந்தைகள் கடத்தப்படுவதற்காக என்றும் வந்து நியூஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. அதுபோல வந்து அமெரிக்கா, ஜப்பான், ரஷ்யா மற்றும் பல உலக நாடுகள்ல வந்து குழந்தைகள் வந்து திடீர் திடீர் என்று காணாமல் போவது பாத்தீங்கன்னா வழக்கமாயிருச்சு. இத்தனை ஆண்டுகள் இல்லாத ஒரு விஷயம் வந்து திடீர்னு நடப்பது பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. இதை பத்தி வந்து இன்னும் ஹீரோ வந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறான். பல்வேறு நாடுகள்ல குழந்தைகள் காணாமல் போக தொடர்ந்து நடப்பதனால வந்து எல்லாருக்குமே வந்து ஒரே சந்தேகம், எதற்கு கடத்துகிறார்கள், ஏன் கடத்துகிறார்கள், யார் கடத்துகிறார்கள் என்று ஒன்றுமே வந்து புரியல யாருக்குமே. உலகமே வந்து ஸ்தம்பித்துருச்சு. அதிகாரிகளுக்கு மேலிடத்துல இருக்கக்கூடிய பிரஷரை தாங்க முடியல. ஒரு சில உயர் அதிகாரிகளின் குழந்தைகளும் இதுல வந்து கடத்தப்பட்டிருக்காங்க. இப்போதான் வந்து ஹீரோ பற்றிய ஒரு உண்மையை வந்து நமக்கு வந்து சொல்ல வர்றாங்க. ஹீரோ வந்து ஒரு வானியல் ஆராய்ச்சியாளர். தற்போது வரை பாத்தீங்கன்னா அவர் கண்டுபிடிச்ச அனைத்து விஷயங்களையும் வந்து தொடர்புபடுத்தி பார்க்கிறாரு. வான சாஸ்திரம் மற்றும் ஒரு சில நூல்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து எடுக்கிறாரு. அப்படியே வந்து மிரண்டு போறாரு ஹீரோ. நடந்த அத்தனையும் பாத்தீங்கன்னா ஒரு சில நூல்கள்ல வந்து அப்படியே சொல்லப்பட்டிருக்கு. சிலது பாத்தீங்கன்னா நூறு ஆண்டுகளுக்கு முன் நடந்திருக்கு, சிலது இருநூறு ஆண்டுகளுக்கு முன் நடந்திருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ஹீரோ வீட்லயே இருக்கு. கிட்டத்தட்ட இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா இந்த வீடியோவே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த சாஸ்திரங்கள்ல வேற்று கிரக விண்கலத்தை கண்டுபிடிப்பது எப்படி மற்றும் பன்னிரண்டு காந்த துண்டுகளை வைத்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி வந்து பேசியிருப்பாங்க. இதுல வந்து ஹீரோ வந்து ஒரு மாதிரி வடிவத்தை, விண்கலத்தை மாதிரி ஒரு மாதிரி வடிவத்தை வந்து உருவாக்குறாரு. இப்ப அதுல பாத்தீங்கன்னா ஐந்து திசைகள்லையும் பாத்தீங்கன்னா அந்த காந்த துண்டுகளை வந்து ஃபிட் பண்றாரு அந்த மாதிரி வடிவத்துல. நெக்ஸ்ட் வந்து ஒரு நான்கு காந்த துண்டுகளை வந்து கீழே வந்து வைக்கிறாரு. இப்ப வச்சுட்டு இவர் கண்டுபிடிச்ச மிஷினை தூக்கி அந்த நாலு காந்த துண்டுகளுக்கு நடுவே வைக்கும் பொழுது கரெக்டா வைக்கக்கூடிய இடத்துல வந்து மார்க் பண்ணி வைக்கிறாரு. இப்ப கையை விடுறாரு, ஸ்பீடா வந்து அந்த மிஷின் வந்து சுத்த ஆரம்பிக்குது. இப்ப அந்த மிஷின் வந்து நிக்குது. அந்த மிஷின் நிக்கிற திசை உங்களுக்கு வந்து காமிக்குது அந்த வேற்று கிரக விண்கலம் எங்க இருக்குன்னு. கரெக்டா அந்த பறவைகள் ஸ்டார் வடிவத்துல நின்றுச்சு பாத்தீங்களா, அதே இடத்தையே திரும்ப வந்து காமிக்குது. ஹீரோ வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டான், அந்த இடத்துல தான் வந்து வேற்று கிரக விண்கலம் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறது ஹீரோ வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டான். இதே மாதிரி வெவ்வேறு நாடுகள்லையும் பாத்தீங்கன்னா அந்த விண்கலம் அப்படிங்கிறது இருக்கு. அந்த விண்கலத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த கை குழந்தைகளை வந்து எடுத்துட்டு போயிட்டு வந்து இந்த வேற்று கிரகவாசிகள் வச்சிருக்கிறதா வந்து தெரிய வருது. இதனால ஹீரோ வந்து பதட்டம் அடைகிறான். அதே நேரத்துல அவனுக்கும் ஒரு கை குழந்தை அப்படிங்கிறது இருக்கு, அதை ஜாக்கிரதையா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவன் மனைவியிடம் போயிட்டு நடந்த விஷயத்தை எல்லாம் வந்து தெரிவிக்கிறான். மனைவியும் பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஜாக்கிரதையா இருக்கிறாங்க. அவங்க கீழே அண்டர் கிரவுண்ட்ல போயிட்டு வந்து அவங்களுடைய மனைவி வந்து இப்போதைக்கு வந்து தங்கியிருக்காங்க. இந்த ஆராய்ச்சி முடிகிற வரை வந்து வெளியே வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இப்பதான் வந்து இன்னும் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து நமக்கு டீட்டெயில்டா சொல்றாங்க. இப்பதான் ஹீரோ ஆராய்ச்சி கூடத்துல வேற்றுகிரக வாசிகளிடம் பேசும் கருவியை வந்து வடிவமைச்சிருப்பாரு. இதன் மூலம் வந்து அவர்களிடம் எப்படி தொடர்பு கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாரு. எதனால நடக்கிறது என்பதை கண்டுபிடிக்கணும் இல்லையா, அவங்ககிட்ட பேசணும் தான் தெரியும் என்ன விஷயம் அப்படிங்கிறது. அதனால பாத்தீங்கன்னா இந்த மிஷினை வந்து இப்ப ஹீரோ வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. இன்னும் அந்த குறிப்பிட்ட கிலோமீட்டர் பகுதியில் வந்து குழந்தைகள் காணாமல் போவது வந்து அவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அந்த விண்கலம் நிற்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்குள்ளதான் வந்து கடிகாரமும் நிக்குது. அதே மாதிரி இந்த பறவைகளும் பாத்தீங்கன்னா ஸ்டார் வடிவத்துல நிக்குது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குழந்தைகளும் காணாம போகுது. இதே மாதிரி வெவ்வேறு நாடுகள் இருக்கக்கூடிய விஷயங்களையும் வந்து ஆன்லைன்ல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா கோத்ரூ பண்றாரு ஹீரோ. ஆராய்ச்சி கடைசி கட்டத்தை வந்து நெருங்கிருச்சு. வேற்றுக்கிரக வாசகனிடம் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த மிஷினும் கண்டுபிடிப்பதுல வந்து வெற்றி அடைஞ்சிட்டாரு. ரேடியோவில் ஏதேதோ சவுண்ட் எல்லாம் வந்து வருது. இப்போ வந்து கனெக்ட் பண்ணிட்டாரு, கிட்டத்தட்ட ஏதேதோ சவுண்டு வருது. கடைசியா வந்து ஒரு தொடர்பு வந்து கிடைக்குது, வேற்று கிரக வாசிகளுடன் ஒரு தொடர்பு கிடைக்குது. வேற்று கிரகவாசிகள் வந்து தமிழ்லயே வந்து பேசுறாங்க. இவருக்கு வந்து ஒண்ணுமே புரியல, வேற்று கிரகவாசிகள் எப்படி வந்து தமிழ்ல பேசுறாங்க அப்படிங்கிறதே ஹீரோக்கு வந்து ஒண்ணுமே புரியல. அந்த அளவுக்கு தொழில்நுட்பத்துல பாத்தீங்கன்னா வளர்ச்சி கண்டவர்களா அந்த வேற்று கிரகவாசிகள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோ வந்து வியந்து போறாரு. ஏன் பூமிக்கு வந்தார்கள், என்ன காரணம், தயவு செய்து உங்கள் உலகத்திற்கே சென்று விடுங்கள் என்று பேச்சுவார்த்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட வந்து நடக்குது. உலகத்தில் நடக்கும் பிரச்சனைக்கு நீங்கள் தான் காரணம் என்று எனக்கு தெரிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரியும் ஹீரோ வந்து சொல்றாரு. ஹீரோ என்ன சொன்னாலும் அவங்க வந்து கேட்கிற மாதிரி இல்லை. எங்களுக்கு இடப்பட்ட உத்தரவை நாங்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம், எங்கள் வழியில் குறுக்கே வர வேண்டாம்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து அந்த கனெக்ஷனை வந்து கட் பண்ணிடுறாங்க. ஹீரோ வீட்டில் ஒரு ஏலியன் குழந்தையை தூக்க கரெக்டாக வந்து வந்துருச்சு. அங்க வீட்டின் சுவரில் ஒரு போட்டோ வந்து தொங்கிட்டு இருக்கு. வீட்டுல வந்து பொதுவாகவே எல்லார் வீட்லயும் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து தாத்தா அப்பா போட்டோலாம் வந்து வச்சிருப்போம். அந்த மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஹீரோ வீட்டுல ஒரு போட்டோ வந்து தொங்கிட்டு இருக்கு. அது யாருடைய போட்டோ அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து இவருடைய தாத்தாவுடைய போட்டோ வந்து அந்த இடத்துல வந்து தொங்கிட்டு இருக்கு. ஒரு மனுஷன் எப்படா ஏலியன்ஸ்க்கு குருவாக முடியும் அப்படிங்கறத வந்து நமக்கு வந்து காமிக்கிறாங்க. ஆமாங்க, அந்த ஹீரோவுடைய தாத்தா வந்து ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி, டைம் டிராவல் மிஷினை வந்து கண்டுபிடிச்சவன் இவர் தான். அதே நேரத்துல அந்த வேற்று கிரக வாசிகளுடன் எப்படி வந்து பேசுறது அப்படிங்கிறத பத்தியும் வந்து அந்த காலத்திலேயே அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. இவர் சாதாரணமா ஒரு விஷயம் பண்ணிடலை, இவர் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காரு, நிறைய சாஸ்திரங்கள் வந்து படிச்சிருக்காரு. இவர் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை காண பார்த்தீங்கன்னா அந்த உலகம் காண்பதற்கு இவர் உதவியிருக்காரு. அதே நேரத்துல இவருடைய பேரன் தான் அந்த குழந்தை அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அந்த குழந்தையை எடுக்காம அந்த ஏலியன்ஸ் வந்து அந்த இடத்த விட்டு வந்து போயிடுது. ஹீரோ வீட்டிற்கு வர்றான், வந்து பார்க்கறான், என்னமாச்சு அப்படிங்கிறத கேட்குறான். ஒரு விசித்திரமான உருவம் வீட்டுக்கு வந்துச்சு, தாத்தா போட்டோவை பார்த்ததுமே அது போயிருச்சு அப்படிங்கிறத சொல்றான். ஓ அப்படியா, சரி சரி இரு என்னன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ வந்து சொல்றான். உடனே இவரது தாத்தாவை பத்தி கண்டுபிடிக்க வீட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அறையில இன்னொரு அறை இருக்கு, அண்டர் கிரவுண்ட்லேயே இன்னொரு அறை இருக்கு. அந்த அறைக்குள்ள போய் பார்க்கறான். அங்க ஒரு பெட்டி இருக்கு. அதுக்குள்ள இருக்கக்கூடிய தாத்தா எழுதின புத்தகங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து படிக்க ஆரம்பிக்கிறான். சில கேள்விகளுக்கு இந்த இடத்துல தான் ஹீரோவுக்கு வந்து விடை வந்து கிடைக்க போகுது. சில கட்டுக்கட்டாக இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் புத்தகங்கள் எல்லாத்தையும் வந்து எடுத்து பார்க்குறான். அதுல ஒரு புத்தகம் வந்து இருக்கு, உலக ரகசியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்தகம் இருக்கு. அதை எடுத்து வந்து ஹீரோ வந்து படிக்க ஆரம்பிக்கிறான். இதுவரை நடந்தது போல் ஆயிரத்தி எழுநூறுலையும் ஒரு விஷயம் நடந்திருக்கு. தற்காப்புக்காக குழந்தைகள் வந்து கடத்தினதா வந்து அதில் எழுதப்பட்டிருக்கு. அது ஹீரோவுடைய தாத்தாவும் வந்து படிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சில மிகப்பெரிய சயின்டிஸ்ட் டைம் டிராவல் பண்ணி அவங்க வந்து வேற்று கிரகத்துல போய் மாட்டிக்கிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி வேற்று கிரக வாசிகளுக்கு சில தொழில்நுட்பத்தை வந்து கற்றுக் கொடுத்ததாக வந்து எழுதப்பட்டிருக்கு. இதுல வந்து டைம் டிராவல் பண்ணும்போதும் இவருடைய தாத்தாவும் அதே மாதிரி போயிட்டு வந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயம் வந்து இப்போ ஹீரோவுக்கு வந்து தெரிய வருது. இது கால பயணம் செய்யும் ஒருவரால் மட்டுமே வந்து சாத்தியம் என்றும் இதுல வந்து எழுதப்பட்டிருக்கு. ஹீரோவுக்கு இப்போதான் வந்து புரிய வருது உண்மை எல்லாமே. தன் மனைவிடம் சென்று ஹீரோ இந்த உண்மை எல்லாமே வந்து சொல்றான். உலகமே வந்து அழிய போகுது, அதனால தான் வந்து இந்த மாதிரி குழந்தைகளை கடத்தி ஒரு புதிய கிரகத்துல அந்த குழந்தைகளை வந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இந்த விஷயத்தை தான் வந்து வேற்று கிரகவாசிகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எதனால அவங்க பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா இது வந்து உலக நன்மைக்காக பண்றதா வந்து இதுல வந்து தெரிவிச்சிருக்காங்க. மனித குலத்தை காப்பாத்துறதுக்காக பண்றாங்க அப்படிங்கிறத வந்து அந்த ஓலைச்சுவடியிலலாம் வந்து எழுதியிருக்கு. இதெல்லாமே வந்து இவருடைய மனைவி கிட்ட ஹீரோ வந்து சொல்றாரு. இவரது தாத்தா தான் வேற்று கிரகவாசிகளுக்கு பல்வேறு மொழிகளை கற்றுக் கொடுத்துருக்காரு, அதே மாதிரி சில அறிவியல் நுட்பத்தையும் வந்து கற்றுக் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதையும் ஹீரோ வந்து சொல்றாரு. உடனே அவங்க மனைவி ஆச்சரியப்படுறாங்க. இந்த விஷயம்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது இப்போ நம்ம என்ன பண்றது அப்படிங்கிறத ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது அவர் கண்டுபிடித்த அந்த இயந்திரத்தின் மூலம் வந்து ஏலியனை வந்து தொடர்பு கொள்றாங்க. தொடர்பு கொண்டு நீங்க வந்து வாங்க, வந்து குழந்தையை எடுத்துக்கிட்டு போங்க, ஒரு கிரகத்துல அதாவது இந்த உலகமே அழிய போகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டீங்க, வேற வழி இல்லை, இந்த இடத்துல நாங்க அழிஞ்சாலும் பரவாயில்ல, எங்க குழந்தையாவது நிம்மதியா இருக்கட்டும், இதை வந்து எடுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோ வந்து இந்த ஏலியன்ஸ் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கான். அந்த விஷயத்தெல்லாம் வந்து நமக்கு வந்து காமிக்கிறாங்க. இதற்கு பிறகு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய வீடியோல தான் வந்து பார்க்கணும். ஏன்னா எனக்கே வந்து தெரியாது நான் எப்படி எழுத போறேன் அப்படின்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கும் வந்து பகிருங்க. இந்த வேற்று கிரக வாசிகள் அப்படிங்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா என் மனசுல தோணுன விஷயத்த நான் ஒரு கதையா உங்களுக்கு வந்து எழுதி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். பாய்.